بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் இருபத்து நான்காவது ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வீட்டிருக்கிறோம். அதாவது மூன்றாவது பாபு, மூன்றாவது பாடம், பாபு மாஜா அஃபி ஷஅரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் என்ற பாடத்தில் தொடர் இலக்கம் இருபத்து நான்காகும். அதன் கருத்து, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி அளவு குறித்த செய்திகள். இந்த பாடத்துக்கு கீழால் இமாம் திர்மிதீ ரஹிமஹுமுல்லா அவர்கள் எட்டு ஹதீசுக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு முடியை வைத்திருந்தார்கள், அவர்களின் தலைமுடிகளில் எத்தனை முடிகள் நரைத்திருந்தன, அவர்கள் எந்த முறையில் தலை வாரினார்கள் என்பதையும் இந்த பாடங்களின் மூலம் நமக்கு கண்டுகொள்ளலாம். ஆரம்பத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பின்பற்றி அவர்களை போன்று தலைமுடிகளை வளர்த்து கொண்டும் வெட்டி கொண்டிருப்பதையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தலைமுடிகளை வளர்த்தார்கள், தலைமுடிகளை வாரினார்கள் என்பதை கற்றுக்கொண்டு அவர்களை போன்று நமது வாழ்க்கையை மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையில் வாழ்ந்தார்களோ அந்த முறையை நம்முடைய வாழ்க்கையிலும் எடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீவாப்பானாக. இப்போது நாம் ஹதீஸுடைய அரபு வார்த்தைகளை வாசித்துவிட்டு பார்த்துவிட்டு ஹதீஸின் பக்கம் கவனம் செலுத்துவோம். وبالسند المتصل مني إلى حافل حديث رسول الله صلى الله عليه وآله وسلم الإمام أبي عيسى محمد بن عيسى ثورة الترمذي رحمه الله قال: وبه قال حدثنا علي بن حجر قال أخبرنا إسماعيل بن إبراهيم عن حميد عن أنس بن مالك رضي الله عنه قال: كان شعر رسول الله صلى الله عليه وآله وسلم إلى نصف أذنيه. صدق رسول الله صلى الله عليه وآله وسلم. இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களை பற்றி முன்னால் கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்திருக்கிறோம்.
அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி சில வேளையில் இரு காது மடல்களின் பாதி வரை இருந்தது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடிகளை வாரினால் அது அவர்களின் இரு காது மடல்களின் பாதி வரைக்கும் இருந்தது என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த முறையில் நாமும் தலைமுடிகளை வளர்ப்பது சுன்னத்தாகும். எனவே அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் முடிந்த வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.